உறுதிப்படுத்தியதெல்லாம் எனக்குள்ளது.
அது உறுதிப்படுத்துறதெல்லாம் எனக்குள்ளது.
அது சொல்வதெல்லாம் என்னால் செய்ய முடியும்.
அது சொல்வதெல்லாம் என்னால் செய்ய முடியும்.
பரிசுத்த வெற்றியுள்ள வாழ்க்கைக்காக நான் இன்றைக்கு என்னுடைய ஆவிக்குரிய குடும்பத்தில் தேவ வார்த்தையை கற்றுக்கொள்ளப் போகிறேன்.
பரிசுத்த வெற்றியுள்ள வாழ்க்கைக்காக நான் இன்றைக்கு என்னுடைய ஆவிக்குரிய குடும்பத்தில் தேவ வார்த்தையை கற்றுக்கொள்ளப் போகிறேன்.
நான் ஆசீர்வாதமானவன், ஆரோக்கியமானவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
நான் ஆசீர்வாதமானவன், ஆரோக்கியமானவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
நான் என்னுடைய பழைய நிலைமையிலே இருந்துவிடப் போவதில்லை.
நான் இந்த பழைய நிலைமையிலிருந்து விட போவதில்லை.
இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். சங்கீதம் 27வது சங்கீதம் 1வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். பழைய ஏற்பாடு பேஜ் நம்பர் 685. கேட்டு முடிச்சவொடனே, பைபிள் வாசி முடிச்சவொடனே கேள்வி கேட்பேன். இந்த பெண்ணு ரொம்ப நாளா இருக்குது, புது பெண்ணு, தயவு செய்து யாரா பதில் சொல்லி வாங்கிட்டு போங்க. உங்க பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகள்லாம் கொடுக்கலாம். எங்க கம்பெனியோட பேர் போட்டு இருக்குது. ரைட்டா? வாசிக்கலாமா? சங்கீதம் 27வது அதிகாரம், 27வது அதிகாரம் சொல்லக்கூடாதா? 27வது சங்கீதம் 1வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என்னை என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே என் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தமது கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கேட்கலாமா கேள்வி? எவ்வளவு எதிராளிகள் வந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு தாவீது சொல்றார். ஏன் ஜெயிப்பாரா? கர்த்தர் எனக்கு
கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு, ஏசப்பா மேல நம்பிக்கை.
ஏசப்பா மேல நம்பிக்கை இல்ல வேற. நான் இப்ப படிச்சல, அது பொதுவா ஏசப்பா மேல நம்பிக்கை, விசுவாசம், அவர் மேல பக்தி, ஜெபம் பண்றது, பைபிள் படிக்கிறது. நான் இப்ப படிச்சேன்ல, அதுல கேக்குறேன். பொதுவா கர்த்தர் எனக்கு ஒரு ஸ்பெஷலா ஒன்னா இருக்கிறார், அதனால நான் எதிராளியை ஜெயிச்சிருவேன் அப்படின்னு தாவீது சொல்றாரு.
அவரோடு கூட அவரோடு கூட இருக்கிறதுனால நம்பிக்கை, அவரோடு கூட இருக்கிறதுனால.
பலன் பாதி கிட்ட வந்துட்டாங்க. இப்ப நான் படிச்சதுல இருந்து கேட்டேன், அவன் படி கவனிக்கல. மறுபடியும் படிச்சலாமா? 27:1 படிங்களேன்.
ஒன்னாவது வசனம் மட்டும்.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர்.
அவ்வளவுதான் மேட்ரு. நம்ம ஆசை எதை பத்தி படிக்கிறோம்? 1ஆம் தேதி எவ்வளவு நாள் ஆச்சு? 1ஆம் தேதி முந்தா நாள் தான். கர்த்தர் என் வெளிச்சம்,
நிஜமா.
என் இரட்சிப்புமானவர்.
அவர் பலனானவர், ரட்சிப்புமானவர். அவர் எனக்கு வெளிச்சம், அதனால நான் ஜெயிப்பேன். ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் அவர் என்னுடைய வெளிச்சமா, வெளிச்சம் ஆசீர்வாதமானது, வெளிச்சம் நிம்மதியானது. இருட்டு இருக்கிற இடத்துல பயம் இருக்கும். எப்ப எதாவது பேய் வருமா, இல்ல நம்ம என்ன ஐயோ என்ன சொல்றது, ஜன்னல் ஓரமா பேய் இருக்கும், கது பீரோக்குள்ள பேய் இருக்கும், பாத்ரூம்ல பேய் இருக்கும். அப்படின்னு நம்ம சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணுவோம், ஒழுங்கா சாப்பிடு, இல்லைன்னா பேய் பூச்சிக்காரன்ட்ட பிடிச்சி குத்துருவோம். அப்ப நானும் பூச்சிக்காரனை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சேன், பார்க்கவே முடியல. கடைசியா இந்த ஸ்பைடர் மேன் தான் பூச்சிக்காரன் நினைக்கிறேன். பூச்சிக்காரன் நம்மளை இப்படியே தான் பயமூர்த்தியா தான் வச்சிருப்பான். இல்ல இருட்டுன்னா பயம் அப்படிதானே. சின்ன வயசுல இந்த பீச் ஆண்டெல்லாம் போகும்போது நான் பீச்செல்லாம் பார்க்க மாட்டேன், அப்படியே இருட்டா இருக்கும். அப்பெல்லாம் அது ரொம்ப பயமா இருக்கும். பெரிய பீச்சு இல்ல, அது இருட்டா இருக்கும். இருட்டுனால பயம் இல்ல, பொதுவாகவே ஒரு பயம் இருக்கும். இருட்டு ஒரு கலக்கத்தை கொண்டு வரும், பயத்தை கொண்டு வந்துரும். ஆனா கர்த்தர் நமக்கு வெளிச்சம். ஹல்லேலூயா. அவர் நமக்கு வெளிச்சமா இருக்கிறபடியா நம்முடைய எல்லா எதிராளிகளையும் நம்ம ஜெயிப்போம், நம்ம ஆசீர்வாதமா இருப்போம்னு பைபிள் சொல்லுது. ஒரு பாஸ்டர் ஒரு பிரசங்கம் பண்ணுவாராம். ஒரு பிரசங்கம் பண்ணும்போது எங்க போனாலும் அதே பிரசங்கத்தை மக்கள்லாம் வந்து, ஐயா ஐயா நீங்க அன்னைக்கு பண்ணீங்களே பிரசங்கம், அதே பண்ணுங்க ஐயா. இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா நம்ம பிரசங்கத்தை எவ்வளவு கேட்கறாங்க, அதே பண்ணுவாரு. இன்னொரு கல்யாண வீட்டுக்கு போனா அங்கேயும் ஓடி வந்து, ஐயா அந்த பிரசங்கத்தை பண்ணுங்க ஐயா. அப்படியே இவர் எங்க போனாலும் இதே பிரசங்கத்தை திரும்ப திரும்ப பண்ண சொல்லிட்டே இருந்தாங்களாம். இவருக்கு ஒரு நாள் கேட்டாரா, ஏமா அவ்வளவு பிடிச்சிருக்கா அந்த பிரசங்கம் அப்படின்னு கேட்டப்போ மக்கள்லாம் சொன்னாங்களாம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ முதல்ல இதை ஒழுங்கா பிரசங்கம் பண்ணி தொலை, இதுவே எங்களுக்கு புரிய மாட்டுது, இதுல வேற நீ வேற வேற பிரசங்கத்துக்கு போயிடாத, முதல்ல நீ இதை சொல்ல வந்தாலும் இதை ஒழுங்கா எங்களுக்கு விளக்கி சொல்லிடு, அதுவே நீ ஒழுங்கா சொல்ல மாட்டே, இதுல வேற எல்லாம் போயிடாத. அப்பதான் அவர் புரிஞ்சுக்கிட்டாராம். நம்ம வாழ்க்கையில நிறைய நேரம் இந்த இருட்டுல போய் மாட்டிடுவோம், இருட்டு நம்ம வாழ்க்கையில நின்றுடும். ஆனா தாவீது ஒரு பெரிய ராஜாவா இருந்த போதும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறாரு, அதனால நான் ஜெயிக்கிறவனா இருப்பேன். 1 சாமுவேல் 17:49. கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருந்தா நம்ம எதிராளிகளை ஜெயிப்போம். 1 சாமுவேல் 17:49. கொஞ்சம் மூணு மூணு வார்த்தையை கொஞ்சம் வாசிங்க.
தன் கையை அடைப்பத்திலே போட்டு
தன் கையை அடைப்பட்டில போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து
அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவணிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான்.
கவணியிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான்.
அந்த கல் அவன் நெற்றியிலே பதிந்து போனதினால்
அந்த கல் அவன் நெற்றியில பதிந்து போனதினால்
அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான்.
அவன் தரையில மூங்குப்புற ஒரு 9 அடி யார் வந்து நிக்கிறான்? கர்த்தரை கேவலமா பேசுறான், இஸ்ரவேல் ஜனங்களை கேவலமா பேசுறான். அந்த கூட்டத்துல பெரிய பெரிய ராணுவ வீரர்களா இருந்தாங்க.
அவனை பார்த்தோன்னு எல்லாம் விழுந்தச்சு, எல்லாம் அப்படி பின்னாடி ரிவர்ஸ்ல ஓடிட்டு இருந்தாங்க. ஆனா கர்த்தரை தான் வெளிச்சமா கொண்டிருந்த தாவீது மட்டும்தான் அந்த எதிராளியை நோக்கி ஓடி ஒரு கல்லை வச்சு அடித்த போது அந்த கோலியாத் அங்கே விழுந்து இறந்து போனான்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் வெளிச்சமா இருந்தா நம்முடைய எல்லா எதிராளிகளுக்கு மேலாக கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தர அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. அது பைபிள் இந்த வசனம் சொல்லுது, 27ஆம் சங்கீதம் சொல்லுது, கர்த்தரின் வெளிச்சம் வெறும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் இல்ல. வசந்த இங்கிலீஷ் தமிழ் பைபிள்ல ஜீவனின் பலன் அப்படின்னு, ஜீவனின் வெளிச்சம், ஜீவனின் பலன் போட்டிருக்கு. இங்கிலீஷ்ல my life long the is light of my life, என் வாழ்நாள் முழுவதும் அவர் வெளிச்சம். ஒரு குறிப்பிட்ட ஒரு மதம் சொல்லுது, பெண்கள் அவங்க ஆரம்ப நாட்கள்ல அப்பா தான் அவங்களுக்கு பாதுகாப்பு, அப்பா தான் அவங்க வெளிச்சம். அதுக்கப்புறம் வீட்டுக்காரு கணவர் அவங்க வெளிச்சமா இருப்பார். அதுக்கப்புறம் பிள்ளைகள் அவங்களுக்கு வெளிச்சமா இருக்கும். ஒரு சீசன் டைம் மாறிட்டே இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அம்மா நான் ஒரு சீசன் அளவுக்கு உன்னை வெளிச்சமா விட்டுற ஆள் கிடையாது, உன் வாழ்நாள் முழுவதும் நான் தான் உனக்கு வெளிச்சம். ஹல்லேலூயா. அவர் நம் வாழ்நாள் முழுவதும் வெளிச்சமா இருக்கிறதுனால எல்லா எதிராளிகளையும் ஜெயிப்போம். தாவீது எல்லா எதிராளிகளையும் ஜெயிச்சார். வெறும் ஒரு கோலியாத்துப்பா, நீ ஒரு கோலியாத்தை ஜெயிச்சுட்ட அப்படியே இதுக்கப்புறம் அப்படியே இருந்துட்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்ல, கோலியாத்து விழுந்த உடனே கொஞ்ச நாள் ஆச்சு, கல்யாணம் ஆச்சு. மாமனார் என்ன பண்றாரு, தாவீதை கொலை பண்ண தீர்றார், சொந்த மாமனார். கர்த்தர் அந்த மாமனாரையும் ஜெயிக்கும்படி செய்தார். மாமனாரே தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். ரெண்டாவது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த தாவீதோட சொந்த பையன் பதவிக்காக அப்பா வெட்டுறது தேடுறான். தாவீது அப்பா அந்த பையனையும் போய் சாவடிக்கல, இன்னொருத்தன் போட்டு சாவடிச்சுட்டான், அதையும் ஜெயிச்சுட்டான். அப்போ ஆண்டவர் வெறும் ஒரு வெற்றியோட நம்மளை நிறுத்தி விடுகிறவர்ல, ஆண்டவர் நமக்கு எல்லா வெற்றிகளும் தருகிறவர். ஹல்லேலூயா. அப்ப நான் உன்னை ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்து காப்பாத்திட்டேன், ஐயோ இதுக்கப்புறம் கர்த்தர் இந்த பிரச்சனை நம்மளை காப்பாற்ற மாட்டாரு, இதுக்கப்புறம் வாழ்நாள்ல நடத்த மாட்டாரு. இல்ல, அவர் நம் வாழ்நாள் முழுவதும் இருக்கிற வெளிச்சமானவர். வாழ்நாள்ல எத்தனை எதிராளிகள் வந்துட்டே இருந்தாலும் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தர அவர் வல்லமையுடைய தெய்வம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் பொல்லாத மனுஷர்கள் எழும்பினாங்க. 2 தீமோத்தேயு 4:17 கொஞ்சம் வாசிங்களேன்.
கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று
கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று பலப்படுத்தினார்.
பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன்.
சிங்கத்தின் வாயிலிருந்தும் சிங்கம் மாதிரி பொல்லாத மனுஷர்கள் கர்த்தருடைய ஊழியக்காரன் விரோதம் எழும்புறாங்க. ஆண்டவருடைய ஊழியக்காரனா இருக்கிறான்பா, இவனை விட்டுடலாம் இல்ல, அவனுக்கு தான் நிறைய எதிராளிகள் எழும்புனாங்க. ஆனா ஆண்டவர் ஒரு நாள் அந்த எதிராளியின் கையில தோத்து போய் விட்டுல, அது எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் துணையாக நின்று பாதுகாத்தார். நீங்களும் நான் ஆராதிக்கிற தெய்வம். இந்த வாழ்நாள் முழுவதும் நிறைய எதிராளிகள் வருவாங்க, ஆனா அதெல்லாம் ஜெயிக்க தான் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். ஆண்டவர் நம்ம அவங்க மேலெல்லாம் வெற்றியை தரதான் அவர் வச்சிருக்கிறார். அப்போ வாழ்நாள் முழுவதும் அந்த கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருக்கணும். ரெண்டாவது, கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருந்தா பாவ மன்னிப்பு வரும். பத்சேபான்ற ஒரு அம்மா இருந்தாங்க, உரியான்றவருடைய மனைவி. அந்த அம்மா இவன் தலைவர் போர் சண்டை போடணும், ராஜான்னா போய் சண்டைக்கெல்லாம் போகணும்ல. சண்டைக்கு ஒரு நாள் சண்டைக்கு போறதை விட்டுட்டு மேல மொட்டை மாடியில இருக்கும்போது ஒரு அழகான பொண்ணை பார்த்து தூக்குடா அந்த பொண்ணை அப்படின்னு தூக்கின்னு வந்து அவங்க வீட்டுக்கார சாவடிச்சு, யார் இதே தாவீது ராஜா. அப்ப ஆண்டவர் வெளிச்சமா இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில சில குறைபாடுகள் பிரச்சனை எல்லாம் வரும், அந்த போராட்டம் எல்லாம் வரும். அப்போ ஆண்டவர் அவனை அப்படியே விட்டுறல, நீ பாவத்திலே வாழ்ந்து அப்படியே நாசமா போ அப்படின்னு விட்டுறல. நிறைய நேரம் அவர் சண்டைக்கு போறதை விட்டுட்டு எங்க இருந்தார் தலைவர்? மொட்டை மாடியில போய் காத்து வாங்கிட்டு இருந்தார். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பாஸ்டர் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, பாஸ்டர் திடீர்னு இந்த பிரச்சனை வந்துருச்சு, இந்த போராட்டம் வந்துச்சு என்னன்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி வாரம் சர்ச்சைக்கு வந்துருக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ரெகுலரா வந்திருப்பாங்க, திடீர்னு சர்ச்சைக்கு வராம இருந்திருப்பாங்க. பார்த்தா பிரச்சனை. போன மாசம் ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஐயா காலையில அலாரம்லாம் வச்சேன் 1ஆம் தேதி ஆராதனை வருதுக்கு அலாரம் வச்சுட்டு சரி இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது தூங்கலாம் அப்படின்னு சொல்லி சர்ச்சைக்கு போறதை விட்டு இருந்தேன். அப்படியே சர்ச்சைக்கு போகாம விட்டுட்டேன். வேற ஒரு திருட்டு பழி எனக்கு வந்துருச்சு, தேவையில்லாம அந்த பிரச்சனையில மாட்டேங்கினேன். ஒருவேளை நான் சர்ச்சைக்கு வந்திருந்தேன்னா எனக்கு அந்த பழியே வந்திருக்காது. இப்ப தாவீது சண்டைக்கு போயிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அவர் தலைவர் மேல உட்கார்ந்துன்னு தேவையில்லாத கதை பேசிட்டு இருக்கும் போதுதான் அந்த பத்சேபாள் கிட்ட போய் விழும்படி ஆயிடுச்சு. ஆனா கர்த்தாதி கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருக்கிறதுனால அவர் நம் பாவங்கள் எல்லாம் மன்னிக்க ஒரு வல்லமை. 1 ராஜாக்கள் 15:5 கொஞ்சம் வாசிப்போமா.
தாவீது ஏத்தியனாகிய உரியாவின்
தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்று தவிர
சங்கதி ஒன்று தவிர கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே
கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே
நான் உயிரோடு இருந்த நாளெல்லாம்
தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை.
ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான்.
ஆண்டவர் இவனை பார்த்து, எப்பா நீ அந்த பொண்ணை தப்பு பண்ணிட்டியா, அந்த பொண்ணை சாவ, அவன் பொண்ணோட வீட்டுக்காரன் அழிச்சிட்டேன்னு சொல்லி அதையே அவனை குற்றப்படுத்தல, அவன் அதையே அடையாளப்படுத்தல. முழு பைபிளை வாசிச்சு பாருங்க, தாவீது ராஜான்னு தான் அடையாளப்படுத்தினார். ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் நம்ம குற்றத்தை சொல்லி நம்ம செஞ்ச தவறை சொல்லி குத்தி காட்டிட்டே இருக்கிறவர் இல்ல. ஆண்டவர் நம்முடைய நீதியை பார்க்கிறவர். அந்த வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாவங்களை மாற்றி நம்ம விடுதலையை நமக்கு மன்னிப்பை கொடுக்கக்கூடியது. அப்போ ஆண்டவர் வெளிச்சமா இருந்தா நம்ம எதிராளிகளை ஜெயிப்போம். ரெண்டாவது பாவ மன்னிப்பு வரும். தாவீதுக்கு ஏன் கர்த்தர் வெளிச்சமா இருந்தாரு? வசனம் சொல்லுது, தாவீதுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நான் கர்த்தருடைய ஆலயத்தில் ஆண்டவருடைய வசனத்தை தியானிப்பதையே நான் விரும்புவேன் அப்படின்னு சொல்றார். ஆண்டவருடைய ஆலயத்துல இருக்கிறத விரும்புறார். ராஜாக்கு ராஜா எங்க இருப்பாங்க? ராஜா எங்க இருந்தா ஒரு கெத்து பெருமை சொல்லுங்களேன். பைபிள் தான். மாளிகையில இருப்பாங்களா?
அவங்க சிம்மாசனத்தில், அவங்க சிம்மாசனத்தில்.
அரண்மனை இல்ல. ஆனா இவர் எங்க இருக்கணும்னு விரும்புறாரு? சர்ச்சில் இருக்கணும்னு விரும்புறாரு. நீ கொஞ்சம் ரெண்டுத்தையும் யோசிச்சு பாருங்களேன். இவருடைய அரண்மனையா சொல்லுவாங்க, ராஜா இருக்கிற இடம் அரண்மனையா?
அரண்மனை.
கரெக்டா? கரெக்ட். இப்போ அரண்மனையில ராஜா இருப்பாரு, சர்ச்சில் அரண்மனையில யார் பெரிய ஆளு? ராஜா பெரிய ஆளு. சர்ச்சில் யார் பெரிய ஆளு?
ஆடு.
ஆண்டவர். அதுக்கப்புறம் ஆண்டவர்.
ஸ்தோத்திரம் ஐயா. பாஸ்டர் தான் பெரிய ஆளு. அரண்மனையில ராஜா வந்தாருன்னா எல்லாம் ஏஞ்சிப்பாங்க. ஆனா சர்ச்சில் பாஸ்டர் வந்தா எல்லாம் ஏஞ்சிப்பாங்க. அரண்மனையில ராஜா என்ன சொல்றாரோ எல்லாரும் செய்வாங்க. சர்ச்சில் பாஸ்டர் என்ன சொல்றாரோ ராஜா உட்பட அதான் கேட்கணும். ஏஞ்சிருந்தா ஏஞ்சிக்கணும், உட்காரணும் உட்காரணும், கையை தூக்கி அல்லேலூயா சொல்லணும் சொல்லணும், அப்படிதானே? அரண்மனையில ராஜாவுக்கு எல்லாரும் காசு கொடுப்பாங்க, வரி கட்டுவாங்க, அன்பா காணிக்கை கொடுப்பாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆனா சர்ச்சுக்கு போனா இவரும் சேர்த்து காணிக்கை கொடுக்கணும் பாஸ்டருக்கு, சர்ச்சுக்கு. ஆனா தாவீது எல்லாரும் எனக்கு வணங்குவாங்கல்ல, நான் எங்க கெத்த, நான் பெரிய ஆளா இருப்பேனோ அங்க இருக்கிறத விட நான் ஒரு 10ஓட 11ஆ இருக்கிறேன் கர்த்தருடைய ஆலயம் அங்க இருக்கிறதா எனக்கு பெருமைன்னு சொல்லி சொல்றாரு. ஹல்லேலூயா. நிறைய நேரம் நம்மளுக்கு வருமானம் வர இடத்தை விட ஆண்டவர் சமூகத்துல இருக்க நம்மளுக்கு ஆசீர்வாதமானது. ஆமென். நிறைய நேரம் என்ன, நிறைய பேர் பார்த்திருப்போம், நான் பார்த்திருக்கிறேன். வேலை இல்லாதப்போ சர்ச்செல்லாம் வருவாங்க. திடீர்னு வேலை எல்லாம் கிடைச்ச உடனே ஆண்டவரை தேடி ஆளே காணாம போயிடும். எங்கன்னு பார்த்தா ஓட்டி, ஓவர் டைம். ஐயா ஓவர் டைம் நான் இங்க யாரையும் சொல்லல. வில்லேஜ்ல ஒருத்தர் இருந்தார் தலைவர், சர்ச்சு சர்ச்சுனே கெதியா இருப்பாரு. திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். என்ன ஐயா அண்ணா ஓவர் டைம் பாக்குறேன் பாஸ்டர், ரொம்ப டயர்டா இருக்குது. 2 வாரம் கழிச்சு பார்த்தா தலைவர் முதல் ஆளா இருக்கிறார். என்னன்னு பார்த்தா வேலை போயிடுச்சு. உன் வாழ்க்கையில நீ வேலை இல்லாதப்ப ஆண்டவர் தெரிஞ்சது, வேலை வந்ததுக்கு அப்புறம் ஓவர் டைம் ஓட்டி இன்னும் ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருமே, 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா. தாவீது சொன்னாரு, நான் அரண்மனையிலிருந்து மத்தவங்க எனக்கு காசு கொடுக்கறத விட நான் சர்ச்சுக்கு போய் நான் காசு கொடுக்கறேன்ல, அதுதான் எனக்கு ஆசீர்வாதமானது. ஹல்லேலூயா. அப்போ தாவீது கர்த்தருடைய ஆலயத்துல என்ன எல்லாரும் வணங்குறதை விட நான் ஜனங்களோட சேர்ந்து கர்த்தரை வணங்குறேன்ல, என் பேச்சு எல்லாரும் கேட்கறத விட ஒரு பாஸ்டர் சொல்லும்போது நான் கேட்கிறேன்ல, அந்த இடத்தை தான் நான் விரும்புறேன்னு சொல்லி அவருக்குள்ள அந்த கர்த்தருடைய ஆலயத்தின் மேல வாஞ்சி இருந்தது. ஆண்டவர் வெளிச்சமா இருந்து எல்லா எதிராளிகளும் ஜெயிக்கும்படியாகவும் அவன் வாழ்க்கையில பாவம் பண்ணி போற முடியும் கர்த்தர் அனுகிரகம் பண்ணினா. கண்ணில் மூடி ஜெபம் பண்ணணும். கண்ணில் மூடி ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்துல இருந்து தாவீதுக்கு கர்த்தரே வெளிச்சமா இருந்தா, கர்த்தரை வெளிச்சமா இருக்கிறதுனால நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன்னு ஒரு பெரிய தைரியம் தாவீதுக்குள்ள இருந்தது. இந்த வேலையிலும் நம்ம வாழ்க்கையில பலவிதமான பயங்கள் இருக்கலாம். எதிர்காலத்தை குறித்த பயம், ஐயோ என் தொழில இவ்வளவு முதலீடு பண்றேன்ற பயம் இருக்கலாம். என் பிள்ளையோட வாழ்க்கை எப்படி இருக்கும், என் மகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி கல்யாணம் நடக்க போகுது, எப்படி குழந்தை பிறக்க போகுது, எப்படி வீடு கட்ட போறேன், எப்படி இந்த நாட்கள் எல்லாம் காண செய்ய போறேன், எப்படி என் குடும்பத்தை செட்டில் பண்ண போறேன், இப்படி பலவிதமான பயங்கள் இருக்கலாம். தாவீதுக்கு இவ்வளோ பயங்கள்லாம் அவசியம். ராஜானா எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ காரியங்களை செய்ய வேண்டியது இருக்கும். ஆனா தாவீது சொன்னார், எனக்கு எந்த பயமும் இல்லை, காரணம் கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறார். ஆண்டவரே ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, அப்ப என் வாழ்க்கையில் எவ்வளோ தேவைகள் நெருக்கங்கள்லாம் இருக்கு ஆண்டவர், எத்தனையோ காரியங்கள்லாம் இருக்கு சுவாமி. ஆனால் ஆண்டவர் எல்லா